ஆ ஆமாம் ஆமாம், இப்போ கூட ஒன்றும் இல்லை, ஐம்பது மூட்டை தான் சொல்லியிருக்கேன். ஆனால் நூறு மூட்டை இறக்கியிருக்கேன். ஐம்பது மூட்டை சிமெண்ட்டு உனக்கு வேணால் தரேன். ஆனால் ஃபிஃப்டி ஃபிஃப்டி டீல்னா வரேன், இல்லைன்னா கிடையாது. எப்படி யோசிச்சுக்கோ. அட ஆமாங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நோ, பார்த்தா இருக்குண்ணா, பொறுமையா இருக்குங்க. அப்படியே லெஃப்ட். ஆ என்ன? ஏ இல்லை, ஏதோ பேச சொல்லாமே போற. ஏ எங்க கூட்டு போற?
அது மட்டும் இல்லை, நாலு லோடு கல் சொல்லியிருக்கேன். ஆனால் ரெண்டு லோடு கல்லுக்கு தான் பில்லு கொடுத்துருக்கேன். மிச்சம் ரெண்டு லோடு நம்மளுக்கு தான், பிரச்சனையே இல்லை, பார்த்துக்கலாம்.
என்னடி இந்த ஆள் இப்படி பண்றான்? இல்லை இன்ஜினியர் சாருக்கு தெரிஞ்சுச்சுன்னா அவ்வளோதான். ஒருவேளை இன்ஜினியர் சாரும் இவர் மேலே link ah இருந்தா
இல்ல.
பேசாம இந்த வீட்டோட ஓனர் சொல்லிடலாமா? அவன் எவ்வளோ காசு போட்டு பண்ணிட்டு இருக்காரு, சொல்லிடலாம்.